ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கான கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். பொதுவா உங்க ஜென்ம ராசியில வந்து குரு பகவான் இருக்கிறாப்ல, மூன்றாம் இடத்துல கேது, ஒன்பதாம் பாவகத்துல ராகு இருக்கிறாப்ல, பத்தாம் பாவகத்துல சனீஸ்வரர் வந்து வக்ர நிலையில இருக்கிறாப்ல. அதே போன்று இரண்டாம் பாவகத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையுமே அங்க இருக்கிறாப்ல. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் பாவகத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது போறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரையுமே மூன்றாம் பாவகத்துல ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துக்கு போறாப்ல. ராசிநாதன் புதனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி வரையும் மூன்றாம் பாவகத்துல இருக்கிறாப்ல. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துல ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலையில வலுவா இருக்கிறாப்ல. அதே போன்று செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதி வரையும் நான்காம் பாவகத்திலையும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கு போறாப்ல, குருவோடைய பார்வையில இருக்கிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும்பொழுது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி வரையும் சூரியன் கூட சேர்ந்திருக்கிறாப்ல, கேது கூட சேர்ந்திருக்கிறாப்ல. சூரியன் கூட சேர்ந்திருக்கிறதால புதாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரி செயல்படும். அதாவது பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில ஏற்படுறதுக்கு அதிகமா வாய்ப்புகள் உருவாகும். ஆனாலும் அங்க புதன் கேது சேர்க்கை இருக்கிறதால இந்த மாதிரியான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது முயற்சிகள் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுறது, மனக்குழப்பத்தை உருவாக்குறது, ஒரு விஷயம் செய்யலாமா செய்ய வேண்டாமா, அங்க போகலாமா போக வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இரட்டை குணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். என்னதான் உங்களுக்கு வந்து அந்த புதன் கேது சேர்க்கையில இருந்தாலும் புதனை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போகக்கூடிய கிரக நிலை அப்படிங்கிறது கிடையாது. அந்த புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால ஒரு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பாவே இந்த மாதத்துல இருக்கு. மூன்றாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்ல. அதே போன்று சூரியன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனும் கேதுவும் யாருடைய ஜாதகத்துல சேர்ந்து இருக்குதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருங்க. தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். அதே போன்று வந்து சிறுதூர பயணங்கள் மூலமான விரயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். இருந்தாலும் முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தோல்விகள் ஏற்பட்டு பிறகுதான் வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவகத்துக்கு வந்துடுறாப்ல.
அங்க பதினைந்தாம் தேதி வந்து புதனும் அங்க நான்காம் பாவகத்துக்கு ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலையில இருக்கிறதால அங்க புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது சிறப்பா செயல்படும். முயற்சிகள் வெற்றி பெறும். பேப்பர் பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு எல்லாமே சிறப்பா ஏற்படும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். கம்யூனிகேஷன் வளரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் இருந்து வந்த பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். நான்காம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல பதினைந்து நாட்கள் இருக்கிறாப்புல. அதன் பிறகு நான்காம் பாவகத்துல வந்து புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலை இருக்கிறாப்புல. புதாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, அசைய சொத்துகள் யோகம் அப்படிங்கிற மாதிரி வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது ரொம்ப நாளா ஒரு இடத்த நான் விற்கிறதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா என்னால விற்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணினா கண்டிப்பா அந்த இடத்த விற்கக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல லாபத்துக்கு விற்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று ஒரு இடத்த நான் வாங்கறதுக்கு முயற்சி பண்றேன், நான் வாடகை வீட்டுல தான் இருக்கிறேன், நான் சொந்த வீட்டுக்கு நான் எப்பதான் போறது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய நிலை ஏற்படும். வாடகை வீடு நான் மாத்த போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதத்துல வீடு மாறக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது வீடு மாறதா இருந்தாலும் சரி, இல்ல வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல தொழில் மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல நான் தொழிலுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் அப்படிங்கிறது குறையும். படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். வீண் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறைந்து ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கு. அது இரண்டு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, இல்ல நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு. அதாவது சுப விரய செலவு இந்த மாதம் நீங்க நிறைய பண்ணுவீங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போன்று ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாப்ல. அதே போன்று இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் பாவகத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது போறாரு. பொதுவா ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்தாவே குழந்தைகளால வளர்ச்சி, லாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய பசங்களுக்கு இது வரைக்குமே வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுடைய பசங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு போயிட்டு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதாவது இந்த மாதத்துல ஒரு கொஞ்சம் நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போன்று காதல் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல காதல் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். அந்த காதலை நீங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலை ஏற்படுறது. புதியதாக பல நபர்களுக்கு காதல் உருவாகக்கூடிய நிலையும் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கு.
ஆறாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்தாப்ல. ஆனா பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது நற்பலன்களை அதிகமா கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, கடன் வாங்கி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில நீங்க இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கடன் அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலை ஏற்படும். குழந்தைகளோட ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு அதிகமா உருவாகும். ஏழாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, வம்பு வழக்கு இது எல்லாமே குறைந்து ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு அதிகமாகவே இந்த மாதத்துல இருக்கு. அதாவது கணவன் மனைவி வழக்கு வந்து கோர்ட்டுல நிலுவையில இருந்தாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சமாதானமா செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறதால இடமாற்றங்கள் அது போல அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படுறது. அதாவது திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல நிலையும் ஏற்படும். வரவேண்டிய காசு உங்களை தேடி வர்றது. அதாவது வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான முறையில தீர்வு வரக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில இருந்தார்னா ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றது, நடக்காத விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்குகள் ஏற்பட்டாலும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அது சமாதானமா போகக்கூடிய நிலை ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை வந்து சூரியன் கேது பார்வையில இருக்கிறதால தந்தை மகன் உறவு நிலை அப்பப்ப விரிசல் ஏற்படுறது, அங்காளி பங்காளி சண்டைகள் ஏற்படுறது, பூர்வீக சொத்துல ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான நிலை ஏற்பட்டாலும் இந்த சனி வக்ர நிலையில இருக்கிறதால அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில ஏற்பட்டு தான் இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த மனஸ்தாபங்கள் குறைந்து தந்தையாருக்கு வந்து வீண் மருத்துவ செலவுகள் நீங்க செய்துட்டு இருந்திருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சரியான மருத்துவரை அணுகி அந்த மருத்துவ விரிய செலவுகள் அப்படிங்கிறது குறைக்கப்படும். பத்தாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில இருக்கிறதால சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ரொம்ப நாளா நான் வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், ஆனா என்னால போக முடியல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாப்புல குருவோடைய பார்வையில இருக்கிறதால வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா இந்த மாதம் வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கறாப்புல அங்க செவ்வாய் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வர்றதால ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். வேலையில்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல வேலை கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது நான் தொழில் புதுசா நான் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போல ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிற பெரிய ஒரு லாபம் இல்ல, நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல இருந்து தொழில் அப்படிங்கிறது அமோகமா செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில பல பிரச்சனைகள், பல டார்ச்சல்கள், பல இடமாற்றங்கள் ஏற்படலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில இருக்கிறதால இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய முயற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாப நோக்கோடு நீங்க செயல்படுவீங்க. அசையா சொத்து யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா ஏற்படும். குழந்தைகளால் லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். குழந்தைகளால ஒரு மகிழ்ச்சி, குழந்தைகளால ஒரு பேரு புகழ், மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். விரயஸ்தானாதிபதி பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கிறாப்ல, பிறகு மூன்றாம் பாவகத்துக்கு போறாப்ல. வெளிநாட்டு பணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாட்டு மூலமான ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டிலே இருக்கிற நான் சொந்த ஊர் பக்கம் வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா சொந்த ஊர் பக்கம் வரக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்தோட ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது யாரெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா தந்தை, தந்தை வர்க்கம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், அங்காளி பங்காளி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போன்று சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ ஒரு சில மனஸ்தாபங்கள், அப்பப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா நல்லது. அதே போன்று யாருடைய ஜாதகத்தெல்லாம் புதன் கேது சேர்க்கை இருக்குதோ பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு, கணினி சம்பந்தமான நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், டீச்சிங் லைன்ல இருக்கிறேன், பேசி பிழைக்கக்கூடிய தொழில இருக்கிறேன், அட்வொகேட்டா இருக்கிறேன், ஆசிரியர் பணியில இருக்கிறேன், மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவா இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பாசிட்டிவான விஷயங்கள் அதிகமா ஏற்படும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.